Tamil சினிமாவில் யாரெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டான கப்பிள், லவ் கப்பிள், இவர்களெல்லாம் பிரிக்க எந்த ஒரு சக்தியாலையும் முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தோமோ அவர்களெல்லாம் தொடர்ச்சியாக தற்பொழுது விவகாரத்தை அறிவிப்பது அவர்களின் சுற்று வட்டாரங்களை மட்டுமின்றி ரசிகர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஏனென்றால் முதலில் dhanush மற்றும் அவரது மனைவியான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விவாகரத்தை அறிவித்தது. அந்த அறிவிப்பு இதெல்லாம் நடக்காத காரியம், விரைவில் இருவரும் சேர்ந்து விடுவார்கள், ரஜினி அப்படியெல்லாம் விட்டுவிட மாட்டார் என்று பலர் பல கருத்துக்களை கூறி வந்தாலும் தற்பொழுது இருவரின் விவாகரத்தானது உறுதியாகியுள்ள செய்தி வெளியாகியுள்ளது. இவர்களுக்கு முன்னதாகவே samantha வும் அவரின் முன்னாள் காதல் கணவரான நாகச்சைத்தன்யாவும் விவாகரத்தை அறிவித்தது. தற்பொழுது நாகச்சைத்தன்யா தன் விவாகரத்தில் இருந்து கடந்து வந்து அடுத்த திருமணத்திற்கே ரெடியாகிவிட்டார். இவர்களை தொடர்ந்து ஜி.வி. பிரகாஷ் மற்றும் சைந்தவி, சமீபத்தில் jayamravi மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி என தங்களது விவாகரத்தை அறிவித்த அனைவருமே பொதுவெளியில் தங்கள் காதலை அவ்வளவு அழகாக காட்டியவர்கள். இவர்களின் வரிசையில் 2 தினங்களுக்கு முன் சேர்ந்தவர்கள்தான் இசைப்புயல் ஏ.ஆர்.ரஹ்மான் மற்றும் அவரது மனைவி sairabanu. சினிமா வட்டாரம் மட்டுமின்றி பொதுமக்கள் கூட்டத்திலும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் என்ற பெயர் எடுத்த ஏ.ஆர்.ரஹ்மான் விவாகரத்திற்கு வந்திருப்பது பலரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அதுவும் ஏ.ஆர்.ரஹ்மான் வேலையிலேயே படு பிஸியாக இருப்பதாகவும் வீட்டிற்கு நேரம் செலவிடாமல் இருப்பதாலும் அதனால இந்த விவாகரத்து முடிவு செய்யப்பட்டு இருப்பதாக கூறப்படும் காரணம் முற்றிலும் தவறு என்று சர்ச்சைகளுக்கும் சர்ச்சை பேச்சுகளுக்கும் சொந்தக்காரரான bayilvanranganathan ஏ.ஆர்.ரஹ்மானின் விவாகரத்து பற்றி கூறியுள்ளது தற்பொழுது பலரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. தமிழ், தெலுங்கு, இந்தி என பல துறை உலகிலும் பிஸியாக இருக்கும் ஏ.ஆர்.ரஹ்மான் அவ்வப்போது தன் குடும்பத்திற்கு செலவிடுகின்ற நேரத்தையும் செய்து வருகிறார் என்பதை பல முறை நாம் பார்த்திருப்போம். அதோடு பல யங் கப்புள்களுக்கு மத்தியில் தனது மனைவியுடன் பல விழாக்களுக்கு சென்று கியூட்டாக போஸ்ட் கொடுத்ததையும் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம். இப்படி இருக்கும் நிலையில் திடீரென்று ஏ.ஆர்.ரஹ்மானின் மனைவி சாய்ரா விவாகரத்தை அறிவித்தார். அதுவும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நேரம் கொடுக்காமல் ஏ.ஆர்.ரஹ்மான் பிஸியாக இருந்து வந்ததை காரணமாக கூறியிருந்தார். இதற்கு பிறகு ஏ.ஆர்.ரஹ்மான் ராயன் திரைப்படத்தில் இசையமைத்ததால் தானே அவருக்கும் விவாகரத்து ஆனது என்ற ஒரு வதந்தி கிளம்ப ஏ.ஆர்.ரஹ்மானின் விவாகரத்து பல காரணங்கள் புதுசு புதுசாக முளைக்க ஆரம்பித்தது. இந்த நிலையில்தான் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்தார் bayilvanranganathan. ஏ.ஆர்.ரஹ்மான் குடும்பத்திற்கு விவாகரத்து என்பது பழகி போன ஒன்று, அது அவர்களின் பரம்பரை நோய். ஏற்கனவே அவரின் சகோதரி விவாகரத்து பெற்றவர். அதோடு சகோதரியின் மகனான ஜி.வி. பிரகாஷும் சமீபத்தில் விவாகரத்து அறிவித்தார். இப்பொழுது அவர்கள் வரிசையில் ஏ.ஆர்.ரஹ்மானும் விவாகரத்து பெற்றுள்ளார் என்று கூறியுள்ளார். இதுவரை சர்ச்சைகளையும் பல விஷயங்களையும் கொளுத்தி போட்டு பேசும் bayilvanranganathan ஏ.ஆர்.ரஹ்மான் பற்றி சர்ச்சையாக எதுவும் பேசாமல் அவரை ஜென்டில்மேன் என்று பேசியது வேறு பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.